June 14, 2025. இன்றைய நாளுக்கான பைபிள் வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவசமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். வசன விளக்கம். இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய ஆறுதலையும் வழிநடத்துதலையும் தருகிறது. நம் வாழ்வில் கவலைகளும் அழுத்தங்களும் வரும்போது நாம் கலங்காமல் இருக்க தேவன் நமக்கு ஒரு வழியை காட்டுகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், கவலைப்படுவது என்பது மனித இயல்பு. ஆனால் தேவன் நம்மிடம் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்கிறார். ஏனென்றால் கவலைகள் நம் அமைதியை பறித்து தேவனிடமிருந்து நம்மை தூரமாக்கிவிடும். எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கவலைப்படுவதற்கு பதிலாக நம் தேவைகள், ஆசைகள், பயங்கள் அனைத்தையும் ஜெபத்தின் மூலம் தேவனிடம் கொண்டு செல்ல வேண்டும். வெறும் வேண்டுதல் மட்டுமல்ல, நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரத்தோடும் நன்றியோடும் நாம் ஜெபிக்க வேண்டும். இது நம் மனநிலையை மாற்றும். தேவன் நம் ஜெபத்தை கேட்பார் என்ற நம்பிக்கையுடன் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவசமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நாம் தேவனுடைய கட்டளைப்படி செயல்படும் போது கிடைக்கும் பரிசு இது. மனித அறிவுக்கு எட்டாத ஒரு ஆழமான சமாதானத்தை தேவன் நமக்கு தருவார். இந்த சமாதானம் நம் இருதயத்தையும் சிந்தைகளையும் கவலைகளிலிருந்தும் பயத்திலிருந்தும் பாதுகாக்கும். கிறிஸ்து இயேசுவின் மூலமாகவே இந்த சமாதானம் நமக்கு கிடைக்கிறது. அவர் மீது வைக்கும் விசுவாசமே நம்மை சமாதானத்தில் நிலைநிறுத்தும்.
சுருக்கமாக, இந்த வசனம் நம் கவலைகளை ஜெபமாக மாற்றி தேவனிடம் ஒப்படைப்பதன் மூலம் அவருடைய ஆச்சரியமான சமாதானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று கற்பிக்கிறது. இன்றைய ஜெபம். அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த அழகான புதிய நாளைக் காணச் செய்த உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளுக்கான உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனங்களில் உள்ள இந்த அருமையான வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எங்களுடைய எல்லா விண்ணப்பங்களையும் தேவைகளையும் ஏக்கங்களையும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உம்மிடம் கொண்டுவர நீர் எங்களுக்கு கற்றுத் தருகிறீர். இன்றைய தினத்தில் எங்கள் இருதயத்திலும் சிந்தையிலும் எழும் எல்லா கவலைகளையும் பயங்களையும் உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம். நீங்கள் இப்போது மனதில் உள்ள குறிப்பிட்ட கவலைகளைப் பற்றி பேசலாம். எடுத்துக்காட்டாக, குடும்ப தேவைகள், ஆரோக்கியம், வேலை, எதிர்காலம் போன்றவை. எங்கள் கவலைகளை ஜெபமாக மாற்ற எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை ஆசீர்வதித்த எல்லா காரியங்களுக்காகவும் இன்னும் ஆசீர்வதிக்கப் போகிற காரியங்களுக்காகவும் உமக்கு நன்றி சொல்ல எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களுக்கு தரப்போகும் எல்லா புத்திக்கும் மேலான உம்முடைய சமாதானத்திற்காக ஏங்குகிறோம். அந்த சமாதானம் எங்கள் இருதயங்களையும் எங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று நம்புகிறோம். எங்களை வழிநடத்தி ஒவ்வொரு அடியிலும் நீர் எங்களுடன் இருக்கிறீர் என்பதை உணர்த்தும். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.